அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 29ஆம் தேதி அமாவாசை நிகழ்கிறதுங்க. பொதுவாகவே ஆன்மீக ரீதியாக அமாவாசை தினத்தன்று நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கான வழிபாடு, இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பரிகாரங்கள் போன்ற நிகழ்வுகளை நாம் செய்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை திதி அன்று அப்படின்னு பார்க்கும் பொழுது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி திதிக்கும் ஒவ்வொரு மகத்துவம் மகிமை இருக்கிறது. அதே போல் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறதும் ஜோதிட ரீதியாக மிகப்பெரிய அளவில் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அந்த வகையில் நாம் பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, இந்த அமாவாசை திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா, அதிர்ஷ்டத்தை தருமா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பல வகைகளில் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. தொழிலையும் முதலீட்டில் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைகளை நீங்கள் தான் பொறுப்பாக கவனிக்கணும். உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்க கூடாது. உங்கள் மீது பொறாமை குணம் கொண்டவங்க உங்களை பழிவாங்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக உங்களுக்கு அவமானங்களும் சேரலாம். அப்படி இல்லைன்னா வீண் பழியும் சுமக்க நேரிடலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. புதிய எதிரிகளை நீங்களே உருவாக்கி கொள்வீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவர்களிடம் அனுசரணையாக பேச பாருங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா உயர் பதவியில் இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களை எக்காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. மரியாதை இல்லாமலும் நடத்தக்கூடாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நீங்கள் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி உங்களுக்கு முன்கோபம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். எரிச்சலும் பார்த்தீங்க அப்படின்னா எரிச்சல், டென்ஷன், கோபம் இது எல்லாமே சற்று கூடுதலாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. உங்களுடைய டென்ஷன், கோபம் இது எதையுமே மற்றவர்கள் மேலே துணிக்கக்கூடாது. அப்படி திணிக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்களும் பிரச்சனைகளும் வேதனைகளும் தங்களுக்கே உரியது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி அடுத்தவர்கள் உங்களுக்கு தீங்கு நினைச்சாலும் நீங்க அடுத்தவர்களுக்கு நன்மையை மட்டும் செய்யுங்க. இதற்கான பலன்கள் விரைவில் நீங்க அறுவடை செய்வதற்கான வாய்ப்பு 100% இருக்குங்க. அதே மாதிரி பிரிந்து போன கணவன் மனைவி உறவு, உடன் பிறந்தவர்கள் உறவு இவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் விட்டு போன நல்லது மீண்டும் உங்கள் கையை வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் ஓரளவுக்கு மேம்பாடு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தீராது அப்படின்னு நினைச்ச சில குழப்பங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் வந்து குடும்பத்தில் அவ்வப்போது எழத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீண்ட தூர பயணங்கள் செல்லும் பொழுது கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. உறவினர்களிடம் உங்களினுடைய மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்குங்க. நிலம், வீடு சம்பந்தமாக இருக்கக்கூடிய முயற்சிகள் கைகூட ஆரம்பிச்சிடும். பெண்களால் அனுகூலங்கள் ஏற்படலாம். புதிய வேலை கிடைக்கப்பெறுவீங்க. வேலையில் உள்ளவர்களுக்கு நிரந்தரமாக வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வியாபாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்பாக நடைபெறும். இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பின் வாயிலாக மட்டும்தான் உங்களால் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்புகள் வந்து சேருங்க. சரியாக அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரலாம். மாணவர்கள் கல்வியில தேர்ச்சி அடைவாங்க. தடைபட்டு பாதியில நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிவடையும். அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை வசமாக்கும் நூதன கவர்ச்சி வந்து தெரிய ஆரம்பிச்சிடுங்க. அனைவரும் உங்கள் வழிக்கு வருவாங்க. எதையுமே தைரியத்துடன் செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நன்மை தீமை அப்படின்ட்டு கலந்தவாறே பலன்கள் கிடைக்க பெற்றாலும் சில விஷயங்களில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியதும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது புதியதாக நீங்கள் ஒரு முயற்சிகளை மேற்கொள்கிறீங்க, இல்லை புதிய சிந்தனைகளை வந்து உங்களுடைய தொழிலையோ இல்லை வியாபாரத்திலையோ வந்து ஈடுபடுத்துகிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது சரியாக வருமா அப்படிங்கிறத வந்து நல்ல ஆலோசனை பண்ணி நீங்கள் செய்ய வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி திடீர் செலவுகள் ஏற்படும், சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இந்த மாதிரியான செலவினங்கள் வந்து மற்றொரு புறம் வந்து கொடைச்சலையும் உங்களுக்கு உண்டு பண்ணலாம். அதே போல் குடும்பத்தில் உறவினர்களுடன் வந்து கருத்து வேறுபாடுகள் உண்டாகும், இல்லை பிரச்சனைகள் எழலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் வார்த்தைகளில் உபயோகிக்கும் போதும் வந்து கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அதே போல் கைத்தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடுமையான உழைப்புக்கு ஏற்ற பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா டென்ஷன் வந்து அதிகப்படியாக தாங்க இருக்கும். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது குடும்ப பிரிவினையை தடுக்குங்க. அதிலும் குறிப்பாக பெண்கள் வந்து கற்பனையில கோட்டா கட்டி வாழ வேண்டாம், அதிக செலவு செய்யக்கூடாது. இது இரண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பெண்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் விரும்பியது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதே சமயம் வந்து செலவுகள், சுப செலவுகள் வந்து அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சவால்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். முயற்சிகள் வந்து ஒரு முறையில் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு சில நேரங்களில் வாக்குவாதங்கள் வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படுத்தக்கூடாதுங்க. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் அவசியமாகிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆக கூடாதுங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அதற்கு தினமும் 10 நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. அந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லதை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிக மிக அழகாக அம்சமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து கண்ணும் காணாமல் செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் தோற்றத்திலையும் சரி புத்திசாலித்தனத்திலையும் சரி உங்களை மிஞ்ச யாராலும் இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமைய பெறுங்க.
உங்களுடைய பேச்சு திறமையின் காரணமாக சில விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உடன் பணி புரிபவர்களால் சில நேரங்களில் பிரச்சனைகளும் ஏற்படலாம், சில நேரங்களில் சந்தோஷமும் உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த காலம் முழுவதும் கவனக்குறைவாக எந்த ஒரு வேலையையுமே நீங்கள் செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில் நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரையும் அடுத்தவர்கள் தட்டி செல்வாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு பழி உங்கள் மேலே சுமத்தப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வரக்கூடிய பழியையும் உங்கள் மேலே போட்டு விடுவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடன் சுமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக ஓரளவுக்கு மனபாரம் குறையவும் ஆரம்பிக்கலாம். இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றுப்புள்ளி வைக்க ஆரம்பிச்சிடுவீங்க.